வணக்கம், நான் உங்கள் KSV. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, அடுத்த ஜோடி முட்டை வச்சுருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இன்னொரு சேட் நியூஸு, அதையும் என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ஜோடி தான் பார்க்க போகிறோம். இது புது அடுத்த ஜோடி 3 முட்டை வச்சுருக்கு. ஆனால் என்ன ஒரு சேட்னஸ்னால், இதை க்ளீன் பண்ணும்போது இதோட ஜோடி பறந்து போயிடுச்சு. இப்போ இவர் தனியாக தான் இருக்கார். இப்போதைக்கு இது 3 முட்டை வச்சுருக்கிறதால அழகம் காத்துட்ருக்கு. குட்டி வருதா இல்லையான்னு தெரியாது, பார்க்கலாம். குட்டி வந்தால் சந்தோஷம். குட்டி எடுத்ததுக்கப்புறம் அது பெருசானதுக்கப்புறம் இதுக்கு வேறு ஒரு ஜோடி நம்ம பார்த்து விடணும். ஏற்கனவே நம்மக்கிட்ட இருக்குது, அதனால் அதை அப்படியே இதில் சேர்த்து வச்சு ஜோடி ஆகுதான்னு பார்த்துடணும். ஸோ இந்த 3 முட்டை எப்போ பொரிச்சு எப்போ குட்டி வரும்னு தெரியாது, பார்ப்போம் வருதா இல்லையான்னுட்டு. ஆனால் அழவத்தில் அப்பப்போ போய் உக்காந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுதான் அப்புறம் வச்சா போய் உக்காந்துக்குது. ஸோ இதுதான் ஒரு சேட் நியூஸ்னால், இதோட ஜோடி பறந்து போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட அப்டேட் அடுத்து முட்டை பொரித்து குட்டி எடுக்குதா இல்லையான்றதை அடுத்த வீடியோ அப்புறம் பார்க்கலாம். யாராவது நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம சேனலோட பேர் KSV love birds. Okay friends, thank you.